இன்றைக்கி நாங்கள் ஒரு ஹைடன் டெம்பிளுக்கு தாங்க கிளம்பிட்டோம். கோயம்புத்தூரில் பேரூர் பக்கத்தில் இருக்க கருமலை அய்யாசாமி அப்படிங்கிற கோவிலுக்கு தான் கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது. பார்க்கவே கண்ணுக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருந்தது. சுற்றியும் நாலு பக்கம் மலை இருக்குங்க. நடுவில் இந்த கோவில் இருக்குது. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ஐயாசாமி அப்படிங்கிறது ஒரு குழந்தை வடிவ தெய்வங்க. அதனால தான் உங்களுக்கு பாலபிஷேகம் இங்கே அதிகமாக செய்யப்படுது. இந்த கோவில் தெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு சுயம்பு லிங்கம்னு சொல்லப்படுது. திங்கக்கிழமை மா நாட்களில் மட்டும்தான் இங்கே அனுமதி. மற்ற நாள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையில் மட்டும்தான் அனுமதிக்கப்படுறாங்க. நிறைய அதிசயங்கள் நிறைஞ்ச கோவில் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து மண்டல பூஜை நடந்துட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து பக்தர்களுக்கு இந்த கோவிலுக்கு வர அனுமதி இருக்குது. இதுதான் மலை ஏறுற வழி. மேலே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குறி சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வேல் மேலே உட்காந்து ஒரு பெரியவர் வந்து குறி சொன்னதாக சொல்லப்படுது. இந்த மாதிரி நிறைய ஆச்சரியங்கள் நிறைந்த கோவில்.